வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கவிஞர் மீரா அவர்கள் எழுதிய கவிதைகள் தான். கவிஞர் மீரா தீட்டிய கவிதை ஓவியம் இளைஞர்கள் பலரை காதல் கவிதைகள் எழுத வைத்து மீராவின் அலையை உருவாக்கியது என்றே கூறலாம். இவர் பிறந்தது சிவகங்கை, படித்தது ராமநாதபுரம். தாம் பயின்ற கல்லூரியிலேயே பேராசிரியராகவும் முதல்வராகவும் பொறுப்பு வகித்தவர். மீராவை வெளி உலகத்திற்கும் கவிதை உலகத்திற்கும் தாண்டி அடையாளம் காட்டியது 1971இல் வெளிவந்த கனவுகள் பிளஸ் கற்பனைகள் is equal to காகிதங்கள் என்ற கவிதை நூல்தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீராவின் கோடையும் வசந்தமும் என்ற கவிதை நூலில் உள்ள மூன்று கவிதைகள் தான். வாங்க கவிதைக்குள்ள போகலாம். முதல் கவிதையின் தலைப்பு ஏமாற்றம். பைலட் பேனாவை பாராட்டிச் சொல்கிறார்கள் என்று வாங்கி ஏமாந்து விட்டேன். இதற்கு முன்பு எந்த பேனாவும் வாங்கியதும் என் பேர் எழுதும். இதுவோ சுத்த மோசம், உன் பேர் எழுதுகிறது. ஏமாந்து விட்டேன். அடுத்த கவிதையின் தலைப்பு அதிகாலை. தாமரை குளத்தின் கரையில் இருந்து தகதகக்கும் தண்ணீர் குடத்துடன் கண்ணுக்குள் புகும் கவிதை வரிகளாய் கலகலப்புடனே சிரித்து பேசி அண்ணன் நடையிடும் சின்ன மயில்களின் அழகிய ஊர்வலம் காணாவிட்டால் அதிகாலை செத்துப்போகும். அடுத்த கவிதையின் தலைப்பு ஒரு பக்கம். ஒரு பக்கம் கவிதை எழுதென்று சொன்னார் எங்கள் ஆசிரியர். சாளரத்தை திறந்து வைத்து பார்த்தேன், சிந்தித்தேன். ஒரு பக்கம் வானத்தை பார்த்து வரவா என கேட்கும் மரங்கள், அடர்ந்த மலைகள். ஒரு பக்கம் ஆழங்காண முடியாத அகழிகள் போல் இருண்ட பள்ளத்தாக்குகள். ஒரு பக்கம் உயர்ந்து நிமிர்ந்து நிற்கும் ஓங்கார நாதம் கீதம் ஒலிக்கும் கோயில்கள். ஒரு பக்கம் எதிரியாய் வாய்த்த ஏழை மனிதனை குதறத் துடிக்கும் நாய்கள் குரைக்கும் குப்பை தொட்டிகள். ஒரு பக்கம் வெண்பளிங்கு மாளிகைகள், மண்டபங்கள். ஒரு பக்கம் சாக்கடையோரத்தில் சாய்ந்து விழச் சம்மதிக்கும் பொத்தல் குடிசைகள். ஒரு பக்கம் விக்ஸ் டப்பியின் அடிப்பாகம் போல் ஒட்டிய வயிற்றுடன் உலாவும் ஒரு ஜீவன். ஒரு பக்கம் வெடிக்கப் போகும் பலூன் போல் வீங்கிய வயிற்றுடன் வீற்றிருக்கும் குபேரன். ஒரு பக்கம், ஓ, ஒரு பக்கத்தை தாண்டி விட்டதே. மீராவுடைய கோடையும் வசந்தமும் என்ற கவிதை நூலுடைய மூன்று கவிதைகளை இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மீராவுடைய இன்னும் சிறந்த கவிதைகளை போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.